மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி அன்சிதாவோட இன்டர்வியூ இருக்குது. அதில் நிறையா க்யூட் மொமெண்ட்ஸ் வித் விஷால் அவங்களோட நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் விஷாலுக்கும் லவ் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து வெளியே நிறைய கமெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அன்சி அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு விசு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் மேலே அவன் வந்து எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குறான். ஸோ நான் வந்து ரொம்ப அடிபட்டு ரொம்ப நாசக்காடு படுத்தி தான் என்னை உள்ளே அனுப்பி வச்சாங்க. பட் வந்து எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும்போது, எனக்குன்னு ஒரு அன்பு கிடைக்கும்போது அதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, புதுசாக இருக்குது. அதனால் எனக்கு விசு மேலே வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. அவன் வந்து எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் விசு. கல்யாணம் அந்த அளவுக்கு இன்னும் போகலை, திங்க் பண்ணலை. ஸோ அப்படி ஒன்று நடந்தால் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து already in love with Vishal அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு சிம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு ஃபியூச்சரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, விஷாலோட அந்த அப்பா வரும்போது வேகமாக ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டிங்களே, அது எப்படி அந்த கிளிக்ஸ்லாம் பார்த்தீங்களா? அந்த பிக்ஸ்லாம் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஆமாம், நானும் பார்த்தேன். அது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு அந்த மொமெண்ட்ஸ்லாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் வந்து எப்போவுமே வந்து என்கிட்ட வந்து அந்த அவங்க அம்மா அப்பாவுடைய கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பான், அந்த நடந்த பிரச்சனைகள் எல்லாமே. ஸோ தனியாக இருக்கிறது எல்லாமே. ஸோ அப்போ அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மாவும் அந்த பாட்டியும் வரும்போது அவங்க அப்பா வரலைன்னு தெரிஞ்ச ரொம்ப ஃபீலிங்காக இருந்தான். ஸோ நானும் ஓகே வராமல் விட்டாங்க போல இருக்கு அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா பாட்டு போட்டதுக்கப்புறம் வேகமாக அழுதுகிட்டே ஓடுறான். என்னடா அவன் ஓடுறானே அப்படின்னு பார்த்தா அவங்க அப்பா அங்கேருந்து வந்துகிட்டு இருக்காரு. ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் எல்லாரையும் கையை காமிச்சு கையை காமிச்சு இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஏன் நீ என்னைய காமிக்கவே இல்லை, அவன் என்னடா நம்மளை காமிக்காம விட்டானே அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஹசினோ அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஸோ ஏமா ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டேன். என்னதான் இருந்தாலும் அப்பா இல்லை, யாரோட அப்பா இருந்தாலும் நம்மளுக்கும் அவங்க அப்பா தானே. ஸோ நல்லா இருந்தது அது. ஸோ அந்த கிளிக்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு வந்து அன்ஷிதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து பாசக்காரின்னு வந்து வீட்டில் எல்லாருமே சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆமாம், நான் வந்து வீட்டில் வந்து சமைச்சு போட்டு எல்லோரும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள். ஸோ அதனால் வந்து எல்லாருமே அப்படி தான் என்னை நினைக்கிறாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. என்னை வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து நீ நல்லா இருக்கேம்மா அப்படின்னு கேட்டால் கூட நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுருவேன். ஏன்னா என்னை அப்படி யாருமே கேட்டது கிடையாது, அந்தளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து. ஸோ அந்தளவுக்கு அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு விஷால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் போல் யாரோடையாவது சண்டை போடணும், ஏதாவது பிடிக்காம இருந்துச்சுன்னா நான் அப்போவே கேட்டுருவேன், அப்போவே சண்டை போட்டுருவேன். ஏன்னா மனசுலேயே வச்சுருந்தா எனக்கு அடுத்தவங்களோட பேச தோணவே தோணாது. அதனால் அப்போவே சண்டை போட்டுருவேன். அதுக்கப்புறம் நைட்டு நான் சகஜமாக பேச ஆரம்பிச்சிருவேன். அதுதான் அந்த வீட்டில் வந்து நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த வீடு வந்து எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கு. வீட்டுக்குள்ளே போகும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் உள்ளே போனேன். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் நிறையா வந்து திங்க் பண்ணி இந்த என்னை அன்சிதாவை வந்து திருப்பி கொடுத்தது மாதிரி இருந்துச்சு அந்த வீடு. ஸோ இப்போ நான் சிரிக்கிறேன்ல, இதெல்லாம் நான் உண்மையாகவே சிரிக்கிறேன். இதுக்கு முன்னாடி 27th பர்த்டேலாம் அந்தளவுக்கு கொடுமை பண்ணி வச்சுருந்தாங்க என்னைய. ஸோ ஒழுங்காக சாப்பிட கூட மாட்டேன். ஸோ இப்போ வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ அந்த வீடு வந்து எனக்கு வந்து பழைய அன்சிதாவே திருப்பி கொடுத்துருக்கு. ஸோ அந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். ஸோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த செல்லம்மா சீரியல் பற்றி நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்தது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னு. ஸோ இவங்களுக்கும் விஷாலுக்கும் அந்த நட்பு தொடருமா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.